ஜெருசலேம் அன்றும் இன்றும் என்கிற அந்த தலைப்பில் நாம் இந்த நாளில் இந்த செய்தியை நாம் பார்க்க போகிறோம். வந்திருக்கிறவங்க எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நல்ல அருமையான ஒரு பகுதி நமக்கு நம்ம வாசி கேட்ட பகுதி, அதாவது மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் அன்றைய நிலையை காட்டுகிறது. சரி, அன்றைய நிலைக்கு நாம போறதுக்குள்ளாடி இன்றைய நிலையை பற்றி சொல்லவா கேட்குறீங்களா? எருசலேம் என்ன ஆயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்றைய நிலை எருசலேம், எருசலேம்ல அந்த மசூதி கட்டியிருக்கிறாங்க பார்த்தீங்களா? அல் அக்ஸா மசூதி. அது எப்போ கட்டியிருப்பாங்க? கிபி அறுநூத்தி எண்பத்தஞ்சுல அதை கட்டினாங்க. யாரு கட்டினா? அப்துல் மாலிக் அப்படிங்கிற ஒருத்தர் கட்டுறார். அப்துல் மாலிக் அப்படி கலிபா கலிபா வம்சத்தை சார்ந்த, கலிபா பிரிவை சார்ந்த அப்துல் மாலிக் என்கிறவர் அறுநூத்தி எண்பத்துல இருந்து அஞ்சு இருந்து கட்ட ஆரம்பிச்சாரு. கிட்ட கிட்டத்தட்ட அது ஒரு பத்து இருபது வருஷங்கள் அது கடந்து சென்றது. அது ஒரு ஹாலாக தான் கட்டியிருக்கிறாங்க. அது ஏன்னா அது பக்கத்தில் ஒட்டியே டோம் ஆஃப் the ராக்குங்கிற மசூதி இருக்குது. அது வந்து ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட்ட ஒரு பகுதியாக இருக்கிறது. சரிங்களா தம்பிங்களா? ஸோ ரெண்டு ஒட்டிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்கல்ல, ஸ்க்ரீனில் பார்த்துக்கிறீங்களா தம்பிங்களா? ரெண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அது முன்னாடி இருக்கும், அதில் டூம் இருக்கும், டூம் ஆஃப் the rock. அதில் வந்து சாலமன் தேவாலயத்தில் இருந்த அந்த பொன் தகடுகள் அதில் என்ன பண்ணுது, ரிப்பீட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இருக்கட்டும். அப்போ அதுக்கு பேக் சைடு இன்னொரு சைடில் சாலமன் தேவாலயம் கட்டினா அந்த இடம் காலியாக இருந்துச்சு. அதில் அப்புறம் அவங்க அது ஒரு மசூதி மாதிரி அது ஒரு பெரிய ஹாலாகவும் அதை கட்டினாங்க. அதுக்கு பேர் வந்து அல் அக்ஸா. இந்த அல் அக்ஸா ம மசூதி பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த இஸ்லாமிக் ரிலீஜியன் உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் ஈரானில் இருக்கிற supreme leader Ayatollah Ali Khamenei அவருடைய ஒரு விருப்பம். அவர் தான் இந்த குழுக்கள் எல்லாம் உருவாக்குறாரு. ஹிஸ்புல்லாங்கிற குழு அவருக்குரியது, ஹமாஸ்ங்கிற குழு அந்த தீவிரவாத குழு அவருக்குரியது, ஹவுதீஸ் அப்படிங்கிற அந்த குழு, இப்படி நிறைய குழுக்கள் அவர் அவர் பின்னாடி இருக்குது. இவர் என்ன பண்றாரு, இந்த குழுக்களை எக்யூப்மெண்ட் பண்றாரு. எக்யூப்மெண்ட்னு சொன்னா என்னது? ஆயுதங்களை கொடுத்து, உணவுகளை கொடுத்து, சாப்பாடுகளை சாப்பாடு கொடுத்து, தங்குறதுக்கு இடம் கொடுத்து, இன்னும் என்னென்ன விஷயங்கள் இஸ்ரேலை அழிப்பதற்காக, இஸ்ரேலுங்கிற அந்த நாட்டை அழிப்பதற்காக என்னென்ன செய்யணுமோ எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த அந்த தாக்குதல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அக்டோபர் ஏழு ஆயிரத்தி ஐநூறு பேர் கொல்லப்பட்டார்கள். அப்போ இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காசா வந்து ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. காசாவில் கொஞ்சம் இடம் தான் மிஞ்சி இருக்குது. காசா மொட்டை அடிக்கப்படணும்னு சொல்லி ஆல்ரெடி பைபிளில் தீர்க்க தரிசனம் இருக்குது. அதன் பிரகாரம் அது வந்து போயிட்டு இருக்குது. ஏன்னா இந்த காசா ஒரு ரிமெம்பரபிள் ஏரியா, ரிமெமோரபிள் ஏரியா அது. ஏன்னா சிம்சோனை அங்கே தான் மொட்டை அடித்தாங்க. சிம்சோனை மொட்டை அடித்த இடம், கண்டை பிடுங்கின இடம். ஓகேயா? காசா அதே காசாங்கிற பேரில் இன்னைக்கு இருக்குது. அப்போ இந்த காசாவில் அன்னைக்கு அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு பேரை கொன்று கொஞ்சம் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு பேர் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதில் இப்போ ஐம்பது பேர் ஐம்பது பேர் ஹமாஸ் கிட்ட இருக்கிறாங்க பேலன்ஸாக, பிணை கைதிகளாக. இந்த ஐம்பது பேரையும் விடுவிக்கிறதுக்காக ட்ரம்ப் என்ன சொன்னார்? ட்ரம்ப் இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ட்ரம்ப் சொல்றாரு, என்ன ரெண்டு ரெண்டு பேரை மூணு மூணு பேரை நீங்கள் விடுவிக்கிறீங்க, மொத்தத்தையும் விடுங்க, உங்ககிட்ட ஆளுங்க எங்ககிட்ட இருக்க உங்ககிட்ட இருக்க அந்த ஐம்பது பிணை கைதிகள், இஸ்ரேலை சார்ந்த ஐம்பது பிணை கைதிகளை என்ன பண்ணுங்க, விட்டுருங்க.
நாங்கள் என்னென்ன பிடிச்சி வச்சுக்கிறோமோ பாலஸ்தீனியர்களை நாங்கள் விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ஒத்துக்கலை. அவங்க ஒத்துக்காதனால போன செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு இன்னைக்கு விழுந்து ஞாயிற்றுக்கிழமை, போன செவ்வாய்க்கிழமை நான் சொல்கிறேன், போன செவ்வாய்க்கிழமை பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பண்ணுறாரு, ஒரு ஆல்ரெடி அவர்கள் ஒரு சீஸ்ஃபயர் ஒன்று வச்சுக்கிறாங்க. அது முடிகிற நேரத்தில் இறங்கி அடித்தார். இறங்கி அடித்தாருன்னா பயங்கரமான தாக்குதல். கிட்டத்தட்ட அந்த தாக்குதலில் போன சனிக்கிழமை போன செவ்வாய்க்கிழமை அறுநூறு பேர்கிட்ட இறந்துட்டாங்க. இது இப்போ அப்டேட். அறுநூறு பேர்கிட்ட இறந்து அதில் குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் பாட்டி மாட்டிச்சு பாருங்க. அதில் ஒரு ஒன்று ரெண்டு குழந்தைய ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு அன்றைக்கி சாப்பாடே இறங்கலை. இங்கே மண்டையில் ஓட்டு, இங்கே ஓட்டு, இங்கே ஓட்டு, இங்கே ஓட்டு, கையிலெல்லாம் ஓட்டு. அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளை அப்படி அப்படி வெம்பி வெம்பி அந்த பிள்ளை அழுது. அதுக்கு என்னன்னே தெரியல. அந்த குழந்தை நல்லா அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல் சைல்டு, அது செம்ம அழகு. அந்த பிள்ளை அழுதை பார்த்தா அன்றைக்கி எனக்கு சாப்பாடே இறங்கலை. நான் ஆண்டவர் கிட்ட ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன், என்ன ஆண்டவர் இது என்ன பண்ணுறது, யாரை குறை சொல்றேன்னு தெரியலையே. இந்த ஹமாஸ் இப்போவும் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகு நே முந்தா நாளைக்கு கூட சொன்னார், அந்த ஐம்பது பேர் எங்களுக்கு கொடுத்துருங்க, இல்லைன்னா விபரீதத்தை நீங்கள் தாங்க மாட்டீங்க, நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இன்னும் ஹமாஸ் கிட்ட இப்போ சவுதி அரேபியா உட்பட பேச்சுவார்த்தையில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த ஐம்பது பேரை விடுவிச்சா நமக்கு யுத்தம் கொஞ்சம் ஓயும் இல்லையா? ஜெருசலேம் அன்னைக்கு சமாதானம் இல்லாமல் இருந்தது போல இப்போ இப்போ அது மாறும். ஸோ இது ஒரு பகுதியா. ரெண்டாவது ரஷ்யா உக்ரைன் யுத்தம். ரஷ்யா உக்ரைன் உக்ரைன் யுத்தத்தை பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. விளாடிமிர் புதின் சமாதான பேச்சுக்கெல்லாம் வர மாதிரி இல்லை. அவர் சொல்கிற மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இடத்த வந்து உக்ரைனுக்கிட்டே இருந்து ரஷ்யா பிடிச்சிருச்சு. அந்த இடத்த இப்போ ரஷ்யா வைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சில பெரிய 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 டிமாண்டுகளெல்லாம் வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாரு விளாடிமிர் புதின். அதனால் அதுவும் ஒரு சமாதானத்துக்கு வந்த பாடில்லை. இதில் இன்னொரு எக்ஸ்டென்ஷன் ஒரு எக்ஸ்டென்ஷன் மேட்டர் அப்படின்னு சொன்னேன்னா, இப்போ இந்த ஹமாஸ் இந்த அல் அல் அஸ்கா இந்த யுத்தம் வந்ததுக்கு அப்புறம் இஸ்ரேலுடைய பார்டர் வந்து விரிவாயிடுச்சு. சீரியாவுடைய ஒரு கால்வாசி இடத்தை இப்போ இஸ்ரேல் பிடிச்சி வச்சிருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியுமா? சீரியாவுடைய ஒரு கால்வாசி இடத்தை இஸ்ரேல் பிடிச்சி. காசால கிட்டத்தட்ட இருபது லட்சம் அகதிகள் இருக்கிறாங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருந்தவங்க, நல்ல சா நல்ல ட்ரெஸ் பண்ணி நல்லா வாழ்ந்துட்டு இருக்க ஜனங்கள் அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது. டிவியில் பார்க்குறதுக்கு கவலையாக இருக்கு இந்த ஜனங்க. அவங்களுக்கு இடம் இல்லை. இப்போ அவங்க அந்த பாலஸ்தீனா விட்டு காசா விட்டு அவங்கள போக சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, பக்கத்தில் எகிப்துக்கு போங்க, இல்லைன்னா லெபனானுக்கு போங்க. இப்போ ட்ரம்ப் ஒன்று சொல் ட்ரம்ப் ஒன்று சொல்கிறாரு, பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒன்று சொல்கிறாரு. காசாவை நாங்கள் எடுக்க போட்டோம் எடுக்க போகிறோம், ரீ லெவல் பண்ண போகிறோம், அதை சரி பண்ண போகிறோம் அப்படின்னு. அப்படின்னு இப்போ என்னன்னா அது இஸ்ரேல் மொத்தமாக கண்ட்ரோலுக்கு வச்சுக்க போகுது அப்படின்னு சொல்லி அதோட அர்த்தம். ஸோ சீரியாவில் சீரியாவில் ஒரு பகுதி இப்போ இஸ்ரேலுக்கு வந்துச்சுது. காசா முழு பகுதி இப்போ வரப்போகுது. இந்த ஹமாஸ் வந்து ஒத்துக்கலைன்னா கண்டிப்பாக காசா முழு பகுதி யார்கிட்ட போயிடும்? இஸ்ரேல்கிட்ட போயிடும். அதுக்கு ட்ரம்ப் என்ன பண்ணுவார்? பச்சை கொடி காட்டிகிட்டே நிற்பார். ஓகேயா? அதுக்கப்புறம் லெபனான்ல இன்னும் ஒரு சில பகுதிகள், கோலன் ஹைட்ஸில் ஒரு சில பகுதிகள், இப்படி இஸ்ரேலுடைய பார்டர் வந்து விரிவடையுது. இது பைபிள் தீர்க்க தரிசனம், இது பைபிள் தீர்க்க தரிசனம். ஆனால் டென்ஷன் போய்கிட்டே இருக்குது, ஆனால் டென்ஷன் போயிட்டு இருக்குது. இப்போ இன்னொன்று, அடுத்து மூன்றாவது ஒன்னு சொன்னா ஹவுதிஸ். ஹவுதிஸ் வந்து சரக்கு கப்பலை இந்த ஏடன் கல்ஃப், ஏடன் கல்ஃப்ங்கிற பகுதியில் தான் சரக்கு கப்பல் போகும். உலகம் முழு உலக வர்த்தகமும் இப்படி தான் இந்த இதில் கூட போயிட்டு தான் வந்துட்டும் போயிட்டும் இருக்கும். அந்த இடத்துல நிறைய கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நான்கு தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து இன்னைக்கு வரையிலும் இந்த ஹவுதீஸ்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிறைய கப்பல்களை சேதப்படுத்தியிருக்கிறாங்க. அதனால ஹவுதீஸ் மேலே இப்போ என்ன பண்ணுது, ஒரு சைடு ஒரு சைடு இஸ்ரேலும் தாக்குது, ஒரு சைடு அமெரிக்கா தாக்குது. அமெரிக்கா ஆல்ரெடி ட்ரம்ப் சொல்லிட்டாரு, hell of rain will come on your nation அப்படின்ட்டாரு. Rain of hell, rain of ஹெல்ன்னு சொன்ன என்ன தெரியுமா? என்ன மழை, என்ன மழை அது? நரக மழை. என்னது அந்த அந்த மாதிரி வேர்டெல்லாம் ட்ரம்பெல்லாம் சொல்றது ரொம்ப ஆச்சரியமாக தெரியுது. நரக மழை. ஸோ ஹவுதீஸ் வந்து அமெரிக்கா கிட்ட பெரிய அளவில் போராட அவங்களே எதிர்த்து அவங்க அவங்ககிட்ட பேலஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, அவங்களே இருக்கிறாங்க. ஸோ யுத்தங்கள் இப்போ ஒரு பார்ட்டை ஆரம்பித்தது கிட்டத்தட்ட நாலு பார்ட்டாக போகுது. இது சுற்றி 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 மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், சுற்றி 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 இதை எங்கே வந்து நிற்கும் தெரியுமா? ஜெருசலேம் தான் வந்து நிற்கும். கடைசியில் கடைசியில் மசூதி பிரச்சனை, மத பிரச்சனை, ஜெருசலேம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து நிற்கும். அதே தான் அன்னைக்கும் அன்றைக்கும் ஜெருசலேம் பிரச்சனையாக இருந்தது. இயேசுவை பிடித்து கொண்டு எங்கே போறார்கள் தெரியுமா? அன்றைக்கு ஆலோசனை சங்கத்துல அவரை நிக்க வைக்கிறாங்க பாருங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அறுபத்தி ஏழாவது வசனத்தை யாராவது ஒரு வாசியுங்கள். Anybody can read now. Luke chapter twenty two verse sixty seven.
நீ நீ கிறிஸ்துவா?
Anybody? நீ கிறிஸ்துவா, அதை எங்களுக்கு சொல் என்றார்கள்.
அதை எங்களுக்கு சொல் என்றார்கள். அதற்கு அவர், நான் உங்களுக்கு சொன்னாலும் நம்ப மாட்டீர்கள்.
அதற்கு அவர், நான் உங்களுக்கு சொன்னாலும் நம்ப மாட்டீர்கள்,
நான் உங்களிடத்தில் வினவினாலும் எனக்கு மறுதரம் சொல்ல மாட் சொல்ல மாட்டீர்கள்.
ம் மார்த்தரம் சொல்ல மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நீ கிறிஸ்துவா? இப்ப அதிகாலையில் என்ன பண்ணிட்டாங்க, இயேசுவை என்ன செய்தார்கள், கூட்டிக் கொண்டு போனார்கள். அதிகாலையில இயேசுவை ஆலோசனை சங்கத்திலே கூட்டிக் கொண்டு போனார்கள் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்ப அதிகாலையில் அது மூணாவது இடம். நேற்றுக்கு நான் உங்களுக்கு ரெண்டு போன நேற்றுக்கு சாரி நேற்றுக்கு கிடையாது, போன ஞாயிற்றுக்கிழமை, போன Sunday, last Sunday I said இயேசு கிறிஸ்து என்ன செய்றாரு, ரெண்டு பேர்கிட்ட ரெண்டு பேருக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டார். அந்த ரெண்டு பேர் யாரு? ஒன்று அன்னா, இன்னொன்னு காய்பா. ஸோ இந்த அன்னா காய்பா இவங்க இவங்க ரெண்டு பேருமே யூதர்கள், தேவாலயத்தினுடைய பிரீஸ்ட். பிரீஸ்ட்னு சொன்னா என்னது? ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியன் என்று பைபிள்ல வருது. ரெண்டு. அப்ப மூணாவது விடிய காலையில் என்ன பண்ண, ஆலோசனை சங்கம், அதுவும் யூதர்களுடைய சங்கம் தான். ஆலோசனை சங்கத்தில் கூட்டிக் கொண்டு போய் நிறுத்தி அங்கே விசாரணை நடத்தினார்கள். விசாரணை நடத்தினா நீ கிறிஸ்துவா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொன்னார். மத்தேயு இருபத்தி ஏழு எட்டுல அது இருக்குது பாருங்க.
மற்ற இருபத்தி ஏழு மூணுலேருந்து எட்டு வரைக்கும் அது யூதாசை குறித்த விஷயமாக இருக்கிறது. சரி, நாம் அந்த அந்த பகுதிக்கு இப்போ போக வேண்டாம். கிறிஸ்துவா என்று கேட்கும்பொழுது ஆமான்னு சொல்றாரு, நான் கிறிஸ்து தான் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அவங்களுக்கு புரியல. ஆலோசனை சங்கத்தில் நல்லா விசாரிச்சாங்க. அவரை அவர் மேலே குற்றங்களை சுமத்தினார்கள். அது என்ன குற்றங்கள்னு சொன்னால், நம்ம லூக்கா இருபத்தி ரெண்டுல நம்ம வாசிச்சோம்னா ரெண்டு குற்றம், பிரதானமான குற்றம் என்பது இரண்டு குற்றங்கள் அங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த ரெண்டு குற்றங்களையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அல்லது இருபத்தி மூன்றாம் அதிகாரம், லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இவன் தன்னை கிறிஸ்து என்னப்பட்ட ராஜா என்றும் ராயருக்கு வரி கொடுக்க வேண்டியதில்லை என்றும் சொல்லி ஜனங்களை கலகப்படுத்தி கலகப்படுத்த கண்டோம் என்று அவர் மேல் குற்றம் சாட்டத் தொடங்கினார்கள். ஸோ இரண்டு குற்றங்களை கிறிஸ்துவின் மேல் வைத்தார்கள். இந்த ரெண்டு குற்றமுமே பொய்யான குற்றம் தான். ராஜா என உரிமை கொண்டாடினார். ராஜா என ஒருத்தர் ரோம பேரரசு உலகை ஆண்டு கொடுக்கும் பொழுது நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாருன்னா அது ராஜ துரோகம், அது ராயனுக்கு விரோதமான குற்றம் என்று சொல்லி அன்றைக்கு கருதப்பட்டது, ராஜ துரோகம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ராயனுக்கு வரி கட்ட வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னாருன்னா இது தேச துரோகம். அப்ப ராஜ துரோகம், தேச துரோகம் அப்படின்னு சொல்லி இரண்டு குற்றங்கள். இந்த இரண்டு குற்றங்களும் சாட்டப்பட்டுதான் இப்ப ரோம அரசாங்கத்துக்கு என்ன பண்றாரு, ரோம அரசாங்கத்துக்கு முன்னாக இயேசுவை என்கொயரி பண்ணுவதற்காக கொண்டு போய் விடுகிறார்கள். ஹல்லேலூயா. ஏதாவது புரியுதா? அப்ப முதல்ல எங்க என்கொயரி பண்ணாங்க? இப்ப நீங்க சொல்லுங்க பாப்போம். இப்ப அரசாங்கத்துக்கு மாறுறாரு பிலாத்து, அப்புறம் ஏரோது. ஏரோது பிலாத்து ரெண்டு பேரும் அவங்க தான் அரசாங்கத்தை சேர்ந்தவங்க. அது நான் இப்ப அடுத்து சொல்றேன். ஆனா முதல்ல அந்த மூணு பேர் யாரு? அந்த மூணு இடத்துல நின்னாரு.
அண்ணா காய்பா காய்பா ஆலோசனை
அண்ணா, காய்பா, ஆலோசனை சங்கம். ம் அவங்க யாரு?
அவங்க யூதர்கள்.
அவங்க யூதர், அவங்க யூதர்கள், யூத சங்கம். ஆனா யூதர்களுக்கு என்ன கிடையாது? ஒருத்தருக்கு மரணத்து மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கு என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது, அதிகாரம் கிடையாது. அப்ப நல்லா விசாரணை பண்ணிட்டாங்க. விசாரணை பண்ணி ரெண்டு குற்றங்களை கையில வச்சுக்கிறாங்க. ஏன்னா ராயனுக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டும் போது என்ன பண்ணணும்? கவர்னர், கவர்னர் ராஜா, கவர்னர்கிட்டையும் ராஜாவுக்கிட்டையும் கொண்டு போய். இப்ப கவர்னர்னு சொன்னா என்னது? தமிழ்நாட்டில் நீங்க பாருங்க, தமிழ்நாட்டில் கவர்னர் இருக்காரா? ஞாபகம் இருக்காப்பா? இருக்கிறார். நம்ம சர்ச்சில் கவர்னர்கிட்ட பட்டம் வாங்கின ஒருத்தங்க இருந்தாங்க, இன்னைக்கு வரலையா? அப்ப கவர்னர் நமக்கு இருக்கிறார். இப்ப புரியுதா உங்களுக்கு? கவர்னர் இருக்கிறாப்புல. ராஜா என்ன சொன்ன இப்ப யாரை குறிக்கும்? நம்ம நாட்டு, நம்ம நம்ம தமிழ்நாட்டில், I mean our Tamil nation, our Tamil Nadu. யார் ராஜான்னு சொன்னா யாரை குறிக்கும் சொல்லுங்களேன் பாப்போம்.
சிஎம் சிஎம்
சிஎம், சிஎம், சிஎம் யாரு? பேர் சொல்லுங்களே.
ஸ்டாலின்.
அவரு தான், அவரே தான். அப்ப அவர் ராஜா, அவர் ராஜாவா இருக்கிறாரு. கவர்னர் யாரு?
ஆவரம். கிரம் கவர்னரை வந்து யார் அப்பாயின்மெண்ட் பண்றா? அது சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனா ராஜாவை யாரு செலக்ட் பண்றா? ஸ்டேட். நாம தான் ஓட்டு போட்டு என்ன பண்றோம்? அப்ப இந்த மெத்தட் அப்படியே நினைச்சுக்கிடுங்க. இப்ப ரோம், அதாவது ரோம ரோமன் கவர்மெண்ட் அன்னைக்கு ஆளுகையில இருக்கிறது. முதலாவது அப்ப இயேசுவை பிடிப்பதற்கும் அவரை அடிப்பதற்கும் இல்லையா, அவரை கிண்டல் செய்வதற்கும் கேலி செய்வதற்கும் பரிகசிப்பதற்கும் முதல் காரணமாக இருந்தவர்கள் யார் சொல்லுங்க? யூதர்கள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஸோ அன்னா காய்ப்பா பிரதான ஆசாரியர். அவர் பிரதான ஆசாரியருக்கு ஒரு பெரிய பதவி இருக்குது, ஒரு பெரிய அத்தாரிட்டி இருக்குது, ஒரு அதிகாரத்தை இருக்குது, அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை வைத்து தான் பிடித்தார்கள். பிடித்து ஆலோசனை சங்கத்தில் கொண்டு வந்து நிறுத்தி கடைசியில ரெண்டு குற்றங்களை கண்டுபிடித்து என்ன பண்ண, இந்த ரெண்டு குற்றங்களோடு கூட இப்ப என்ன பண்ணுது? இப்ப அபிசிலா இயேசு கிறிஸ்து எங்க போறாரு? ரோமன் என்கொயரிக்கு போறாரு. என்னது, எங்க போறாரு? Roman enquiry. Bible இப்ப பொய்யா கட்டுக்கதையா? யாராவது சொல்லட்டுமா? எப்படி இருக்கு ரோம சரித்திரம்? எவ்வளவு உள்ள கிடக்குது பாத்தீங்களா? ஹல்லேலூயா. பைபிள் எப்பொழுதும் மெய்யாது. பாடலை பாடுவோமா?